வணக்கம். தமிழ்நாட்டின் அரசியல் களம் இன்று மிகவும் பரபரப்பாக உள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் மரணம், இருமல் மருந்து விவகாரம் போன்ற சூட்சம விஷயங்களுக்கு நடுவே இன்று சட்டசபை கூட்டம் தொடங்கியது. ஆனால் சட்டசபைக்கு வெளியே நடந்த ஒரு கூட்டம்தான் அரசியல் வட்டாரங்களில் பெரிய டிஸ்கஷனை ஏற்படுத்தியுள்ளது. ஏன்? ஏனென்றால் அதிமுகவின் முக்கிய புள்ளிகளில் ஒருவர் அந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார். விவரமாக புரிந்து கொள்வோம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்று தமிழ்நாடு சட்டசபையின் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியது. முதல் நாளின் முக்கிய நிகழ்வாக கரூர் நெரிசலில் உயிரிழந்த 41 பேருக்கும் கேரள முன்னாள் முதல்வர் அச்சுதானந்தன் உள்ளிட்ட பல மூத்த தலைவர்களுக்கும் இரங்கல் தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டன. இந்த அஞ்சல் நிகழ்வுக்கு பிறகு சட்டசபை நடவடிக்கைகள் இன்று ஒரு நாள் ஒத்திவைக்கப்பட்டன. சட்டசபை ஒத்திவைக்கப்பட்டதும் என்ன நடந்தது? எதிர்க்கட்சியான அதிமுக அதன் சொந்த மூலோபாய கூட்டத்தை சட்டசபை வளாகத்திலேயே நடத்தியது. கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அக்கட்சியின் எம்எல்ஏக்கள் அனைவரும் கலந்து கொண்ட இந்த ஆலோசனையில் என்ன விவாதிக்கப்பட்டது? மூன்று முக்கிய விஷயங்கள்: கரூர் நெரிசல் விவகாரம், கோல்ட்ரிப் இருமல் சிரப் விபரீதம், தமிழக அரசை சுற்றியுள்ள பிற சர்ச்சைகள். இந்த கூட்டத்தின் முக்கிய நோக்கம் வரவிருக்கும் நாட்களில் சட்டசபையில் அரசை எப்படி தாக்குவது, எந்த விஷயத்தில் யார் பேச வேண்டும் என்பதை தீர்மானிப்பதாக இருந்தது. இப்போது வந்திருக்கும் இந்த கதையின் மிகப்பெரிய ட்விஸ்ட், இந்த முக்கியமான கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. அவர் இதை புறக்கணித்திருப்பதே அதிமுக உள்ளூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுக்கு பின்னணி என்ன? சமீப காலமாக செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து வெளியேற்றியவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என திறந்த மனதுடன் பேசியிருந்தார். இது கட்சியில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியின் பல பொறுப்புகளிலிருந்து நீக்கினார். இதையடுத்து செங்கோட்டையன் டெல்லி பயணம் மேற்கொண்டு பாஜக தலைவர் அமித்ஷாவை சந்தித்தார் என்றும் பேசப்படுகிறது. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த எடப்பாடி பழனிசாமி தானே டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து இனி அதிமுக எதிர்ப்பு தலைவர்களை பாஜகவினர் சந்திக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த பின்னணியில் செங்கோட்டையன் இன்றைய அதிமுக கூட்டத்தை புறக்கணித்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அதிமுகவில் சில எம்எல்ஏக்கள் அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். அந்த வரிசையில் தான் செங்கோட்டையனும் இணைந்து விட்டாரா? இது தனிப்பட்ட பிரச்சனையா அல்லது கட்சியில் உள்ளூர் பிளவின் தொடக்கமா? இந்த கேள்விக்கான பதிலே வரவிருக்கும் சட்டசபை கூட்டத்தின் போது வெளியாகும் என எதிர்பார்க்கலாம்.